வணக்கம். முகம் அழகாக, சிவப்பாக, பளபளப்பாக மாற சருமம். யாருமே பிறக்கும்போது சரும பிரச்சனைகளுடன் பிறப்பதில்லை. சொல்லப்போனால் பழங்காலத்தை விட இக்காலத்தில்தான் அதிக சரும பிரச்சனைகளை சந்திரி சந்திக்க நேரிடுகிறது. இதற்கு மோசமான சுற்றுச்சூழல் மட்டுமின்றி ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்களும் ஆரோக்கிய பிரச்சனைகளும் தான் காரணம். அதில் முகப்பரு, கரும்புள்ளிகள், வளர்ச்சி வறட்சியான சருமம் போன்றவற்றால் பொலிவிழந்த மற்றும் அசிங்கமான முகத்தை பலரும் பெறுகிறோம். அதற்காக நம் முன்னோர்கள் எந்த ஒரு சரும பிரச்சனையும் சந்தித்ததில்லை என்றில்லை. பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் தங்களது அழகை மேம்படுத்த எந்த ஒரு கெமிக்கல் கலந்த அழகு சாதன பொருட்களையும் பயன்படுத்தவில்லை. மாறாக இயற்கை பொருட்களை கொண்டுதான் தங்களது சருமத்தை பராமரித்தார்கள். இங்கு அப்படி பழங்காலத்தில் பின்பற்றப்பட்டு வந்த மூணு அழகு குறிப்புகளை பார்ப்போம். அவற்றை தினமும் பின்பற்றி வந்தால் நிச்சயம் உங்கள் சருமம் நிறம் அதிகரிப்பதோடு சரும பிரச்சனைகளின்றி பொலிவோடு காட்சியளிக்கும். சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க உதவும் சில ஈஸியான ஃபேஸ் பேக்குகள். பால் பவுடர் மற்றும் எலும்பிச்சை சாறு. பால் பவுடரில் எலும்பிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து பின் முகத்தை கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் முகத்தின் நிறம் அதிகரிப்பதை உங்களால் உணர முடியும். ஓட்ஸ் மற்றும் புளித்த தயிர். ஓட்ஸை முதல் நாள் இரவிலே ஊற வைத்து மறுநாள் காலையில் அதனை அரைத்து பேஸ்ட் செய்து புளித்த தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலனை விரைவில் காணலாம். உருளைக்கிழங்கு. எலும்பிச்சையைப் போலவே உருளைக்கிழங்கிலும் ப்ளீச்சிங் தன்மை அதிகம் உள்ளது. ஆகவே உருளைக்கிழங்கை பேஸ்ட் செய்து அதனை தினமும் முகத்தில் தடவி நன்கு ஊற வைத்து கழுவினால் முகம் பொலிவோடு மின்னும். துளசி. துளசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்ற இதர ஊட்டச்சத்துக்கள் சரும செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சருமத்தை பொலிவோடும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ளும். முக்கியமாக துளசி முகப்பரு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வளிக்கும். அதற்கு துளசியை அரைத்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி பதினைந்து முதல் இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். குங்குமப்பூ.
குங்குமப்பூவை பாலுடன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி இருபது முதல் முப்பது நிமிடம் ஊற வைத்து கழுவ குங்குமப்பூவில் உள்ள ப்ளீச்சிங் தன்மையினால் சருமத்தில் உள்ள கருமை நீங்குவதோடு சருமத்தின் நிறமும் மேம்பட்டு காணப்படும். அதிலும் இந்த செயலை தினமும் ஒருவர் பின்பற்றினால் சீக்கிரம் வெள்ளையாவதை காணலாம். மஞ்சள் மற்றும் தக்காளி. மஞ்சள் மற்றும் தக்காளி சாற்றினை ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி மாஸ்க் போட்டு வந்தால் அது சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கும். பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடேற்றி முகத்தில் தடவி மசாஜ் செய்து நன்கு ஊற வைத்தால் முகத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து முகம் பிரகாசமாக இருக்கும். கடலை மாவு. கடை கடலை மாவில் மோர் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். இப்படி அன்றாடம் செய்து வந்தால் சருமத்தின் நிறம் அதிகரிக்கும். புதினா. புதினாவில் புத்துணர்ச்சியூட்டும் தன்மை அதிகம் உள்ளது. மேலும் சருமத்தில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் வெளியேற்றும் சக்தி உள்ளது. அதற்கு புதினா இலையை அரைத்து சாறெடுத்து அதனை முகத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். வாழைப்பழ ஃபேஸ் பேக். வாழைப்பழத்திற்கும் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கும் தன்மை உள்ளது. அதற்கு நன்கு கனிந்த வாழைப்பழத்தை மசித்து அதில் தேன் மற்றும் ஒரு டீஸ்பூன் புளித்த தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி மாஸ்க் போட வேண்டும். சந்தன மாஸ்க். எண்ணெய் பசை சருமம் உள்ளவர்கள் சந்தன பொடியை நீரில் கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி மாஸ்க் போட்டு வந்தால் சருமத்தின் நிறம் அதிகரிப்பதை நன்கு காணலாம். மேலும் இந்த மாஸ்க் முகத்தை புத்துணர்ச்சியுடன் வெளிக்காட்டும். சந்தனத்தில் உள்ள உட்பொருட்கள் முகப்பரு, தழும்புகள் மற்றும் கரும்புள்ளிகளை போக்கும். ஆகவே சந்தனப்பொடியை பால் அல்லது நீரில் கலந்து பேஸ்ட் செய்து தினமும் முகத்தில் தடவி இருபது முதல் முப்பது நிமிடம் ஊற வைத்து கழுவி வர நல்ல மாற்றத்தை காணலாம். ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.